பிரபல நடிகை அதுல்யா ரவியின் பாஸ்போர்ட்டை அவரது வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண் திருடி கிழித்து எறிந்துள்ளார். நடிகையின் பாஸ்போர்ட்டை கிழித்து எறிந்தது ஏன்? கோவை வடவள்ளி மருதம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் நடிகை அதுல்யா ரவி. இவர் காதல் கண்கட்டுதே, கதாநாயகன், நாகேஷ் திரையரங்கம் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர். நடிகை அதுல்யா ரவி திரைப்படங்களில் நடித்து வருவதால் பெரும்பாலும் சென்னையில் வசித்து வருகிறார். கோவையில் உள்ள அவரது வீட்டில் தந்தை ரவி மற்றும் தாய் விஜயலட்சுமி ஆகிய இருவரும் வசித்து வருகின்றனர். மேலும் அவரது வீட்டில் சுண்டக்காமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 46 வயது செல்வி என்ற பெண் வீட்டு வேலைகளை கவனித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அதுல்யா ரவியின் வீட்டிலிருந்து அடிக்கடி பணம் மாயமாகி வந்தது. எப்படி பணம் மாயமாகிறது என்பது குறித்து தெரியாமல் குழப்பத்தில் இருந்த அதுல்யா ரவியின் தாயார் விஜயலட்சுமி வீட்டுக்குள் யாருக்கும் தெரியாமல் சிசிடிவி கேமராவை பொருத்தியுள்ளார். கடந்த 17ஆம் தேதி ரவி மற்றும் விஜயலட்சுமி சென்னை வந்துள்ளனர். அப்போது வீட்டில் யாரும் இல்லை. வழக்கம் போல தினமும் பராமரிப்பு பணிகளை பார்த்துக் கொள்ளுமாறு செல்வியிடம் கூறிச் சென்றனர். மீண்டும் கடந்த 30ஆம் தேதி வீட்டுக்கு வந்து பார்த்தபோது படுக்கையறையில் இருந்த பீரோவில் வைத்திருந்த 2000 பணம் மற்றும் அதுல்யா ரவியின் பாஸ்போர்ட் மாயமானது தெரிய வந்தது. இதையடுத்து விஜயலட்சுமி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது அதில் தனது வீட்டில் பணி செய்யும் செல்வி மற்றும் அவரது தோழி ஆகிய இருவரும் வீட்டிற்குள் நுழைந்து பணம் மற்றும் பாஸ்போர்ட்டை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் வடவள்ளி போலீசில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை துவங்கினர். முதலில் பணிப்பெண் செல்வியை போலீசார் பிடித்து விசாரித்த போது அவருடன் அங்கு வந்தது தேவராயபுரம் பகுதியைச் சேர்ந்த 40 வயது சுபாஷினி என்பதும் இருவரும் சேர்ந்து அடிக்கடி அதுல்யா ரவியின் வீட்டில் திருடி வந்ததும் தெரிய வந்தது. மேலும் சம்பவத்தன்று திருடும்போது வீட்டில் பல்வேறு இடங்களில் தேடியும் பணம், நகை என எதுவும் கிடைக்காததால் ஆத்திரத்தில் அதுல்யா ரவியின் பாஸ்போர்ட்டையும் திருடியதாக தெரிவித்துள்ளனர். மேலும் பாஸ்போர்ட்டை அவர் தேடி அலையட்டும் என எண்ணி திருடியதாகவும், ஆனால் சிசிடிவி மூலமாக திருடியது தாங்கள்தான் என தெரிந்ததால் பாஸ்போர்ட்டை கிழித்து வீசியதாகவும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை கோவை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். பணிப்பெண்கள் பலமுறை திருடியது மட்டுமல்லாமல் அதிக பணம், நகை கிடைக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் நடிகையின் பாஸ்போர்ட்டை கிழித்து வீசிய சம்பவம் கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.